சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Magaram Rasi Palan பிப்ரவரி 26, 2025. இன்று மகரம் ராசிக்காரர்கள் பொறுமை வேண்டும். எதிலும் ஆழமான சிந்தனை செய்து செயல்பட வேண்டும். அரசு தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் செயல்களுக்கு பெரியவர்களிடமிருந்து நன்மதிப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் உருவாகலாம். சிலரின் மறைமுக எதிர்ப்புகள் காரணமாக மனதில் சிறிய பதற்றம் ஏற்படலாம். ஆனால் நற்செய்தி கிடைக்கக்கூடும். 1. எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். இன்று எந்த வேலைக்காகவும் அவசரப்பட வேண்டாம். சில விஷயங்கள் தாமதமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். புதிய திட்டங்களை ஆராய்ந்து பிறகு மட்டும் செயல்படுவது உகந்தது. 2. அரசு காரியத்தில் சிந்தித்துச் செயல்படவும். அரசாங்கம் தொடர்பான வேலைகளில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஆவணங்களில் தவறுகள் ஏற்படாமல் கவனமாக செயல்பட வேண்டும். அரசு அதிகாரிகளிடம் பேசும்போது முக்கியமான தகவல்களை உறுதி செய்து கொள்ளவும். 3. பெரியவர்களிடம் நன்மதிப்புகள் உண்டாகும். பெரியவர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். உங்கள் செய்கைகளால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் எடுத்து செல்லும் பொறுப்புகளுக்கு மற்றவர்கள் பாராட்டு வழங்கலாம். 4. வியாபாரத்தில் பொது தொடர்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய நபர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கும். அவர்களுடன் உறவு வைத்துக் கொண்டால் எதிர்காலத்தில் லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். கூட்டாளர்களுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்வது முக்கியம். 5. செயல்பாடுகளில் ஒருவிதமான படபடப்பு வந்து செல்லும். இன்று சில விஷயங்களில் பதற்றம் ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன்பு ஒரு தடவை யோசிக்கவும். உங்கள் செயல்பாடுகள் பலவிதமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் நிதானமாக செயல்பட்டால் எந்த தடையும் இல்லாமல் உங்கள் நாள் செம்மையாக இருக்கும். 6. மறைமுகமான எதிர்ப்புகளால் சஞ்சலம் உண்டாகும். சிலர் உங்கள் முயற்சிகளை மதிக்காமல் எதிர்ப்பு காட்டலாம். வெளிப்படையாகவே அல்ல, மறைமுகமாக சில நபர்கள் உங்கள் மீது சஞ்சலத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அவற்றை பொருட்படுத்தாமல் உங்கள் பாதையில் தொடர்ந்து செல்வது நல்லது.
7. நற்செய்தி கிடைக்கும் நாள். இன்று எந்தவொரு தடைகளும் இருந்தாலும் முடிவில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உங்கள் குடும்பம், தொழில் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் மனதிற்கு நிறைவளிக்கும் நிகழ்வு நடக்கக்கூடும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், அரசு தொடர்பான விஷயங்களில் கவனமாக செயல்படவும். திருவோணம், புதிய வியாபார மற்றும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம், சஞ்சலமான சூழ்நிலைகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். இன்று செய்ய வேண்டியவை: பொறுமையாக செயல்படவும். அரசு வேலைகளில் கவனமாக செயல்படவும். பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படவும். புதிய தொழில் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். சிறிய பிரச்சனைகளை பெரியதாக உணர வேண்டாம். மறைமுக எதிர்ப்புகளால் மனதை பாதிக்க விட வேண்டாம்.